அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற கதையோட பேர் என்னென்னா, ஒதுக்கப்பட்ட கற்றாழை. இந்த கற்றாழை மற்ற பூக்களிடம் செல்கிறது. அது சென்று ஒவ்வொரு பூக்களும் எவ்வளவு அவமானப்படுத்துகின்றன என்பதை பற்றிய கதை தான் இந்த கதை. ஒவ்வொருத்தட்டையும் ஒவ்வொரு தனித்துவம் இருக்கும். அது என்ன அப்படிங்கிறது இதில் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஒரு அழகான காடு. அந்த காட்டில் மழைக்காலம் என்பதால் பூக்கள் அழகழகாக பூத்து குலுங்கின. அந்த காடு பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் வண்ணத்து பூச்சிகளும் தேனீகளும் வண்ண வண்ண பூக்களும் வாசங்களும் மணங்களும் நிறைந்து இருந்தன அந்த காட்டிற்குள். அந்த காடு பார்ப்பதற்கு அவ்வளோ ஒரு அழகாகவும் வண்ணமயமாகவும் இருக்கிறது. அந்த காட்டில் பார்ப்பதற்கு நறுமணங்கள் எங்கு பார்த்தாலும் நறுமண நறுமணங்கள் வீசுகின்றன. இவற்றை எல்லாம் பார்த்து கொண்டு இருந்த கற்றாழைக்கு என்ன தோன்றுகிறது? நாமும் இந்த மலர்களோடு சேர்ந்து இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்துடுது. உடனே என்ன செய்யுது அந்த கற்றாழை? மற்ற பூக்களுடன் பேச பழக ஆசைப்பட்டு மற்ற பூக்களிடம் போகுது. அப்படி போகையில் எல்லா மலர்களும் அந்த பூக்களை வந்து ஒரு வித்தியாசமாக பார்க்குறாங்க. அப்போது சூரியகாந்தி பூ சொல்லுது, ஹேய், நான் எவ்வளோ அழகாக இருக்கேன், என்கிட்ட இருக்க இதழ்களை பாரு, எவ்வளோ பெருசு பெருசாக எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. ஆனால் உன்னைய பார்த்தா ரொம்ப அசிங்கமாக இருக்க, உன் மூஞ்சியெல்லாம் பாரு முள்ளு முள்ளாக இருக்குது, உன்னைய பார்க்கவே எங்களுக்கு பிடிக்கல, சீச்சி இங்கே இருக்காத போ அப்படின்னு சொல்லி சூரியகாந்தி பூ சொல்லுது. அதை கேட்டதுமே கற்றாழைக்கு ரொம்ப கவலையாயிடுது. ஆமாம், என் மேலெல்லாம் முள்ளாக இருக்குது, நான் என்ன செய்யுவேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலைப்படுது. கவலைப்பட்டுட்டு அடுத்து ரோஜா பூட்ட போகுது. ரோஜா பூ சொல்லுது, ஹேய், நான் எவ்வளோ அழகாக இருக்கேன், என்னை பார்த்தா எல்லாருக்குமே பிடிக்கும். ஆனால் உன்னைய பாரு, சீ, நீ எவ்வளோ அசிங்கமாக இருக்க, உன்னை பார்க்குறதுக்கே நல்லாவே இல்லை, நீ ஏன் இங்கே வந்த, போ போ, இங்கே வராத போ அப்படின்னு சொல்லி ரோஜாப்பூ விரட்டுது. அடுத்து மல்லிகைப்பூட்ட போகுது. மல்லிகைப்பூ என்ன சொல்லுது? ஹேய், என் வாசனையை பாரு, எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது, என்னை என்னை கலரை பாரு, நல்லா வெள்ளை நிறத்தில் எவ்வளோ ஒரு அழகாக இருக்கேன், என்னைய பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது, நல்லா வாசமாக இருக்கேன், ஆனால் உன்னைய பாரு அசிங்கமாக இருக்க, போ போ அப்படிங்குது. அதுக்கடுத்து செம்பருத்தி பூட்டா போகுது. செம்பருத்தி பூ என்ன சொல்லுது? ஹேய், உன் இலையெல்லாம் பாரு, ரொம்ப குண்டாக இருக்குது, உன்னைய பார்க்குறதுக்கே ரொம்ப அசிங்கமாக இருக்க, இங்கே ஏன் வந்த, நீ உன் இடத்துக்கு போ, நீ இங்கே வராத, நீ போ அப்படின்னு சொல்லி செம்பருத்தி பூ விரட்டுது.
அடுத்து தேலியா பூட்ட போகுது. தேலியா பூ என்ன சொல்லுது? நீ உன் உடம்பு எல்லாமே ஃபுல்லாக பச்சை கலரில் இருக்க, உன்னைய பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாகவே இல்லை, உன் மேலெல்லாம் முள் முள்ளாக இருக்குது, உன்கிட்ட இருந்து கெட்ட வாசனை வருது, உன்னை பார்க்குறதுக்கே பிடிக்கலை, ஏன் ஒவ்வொரு பூட்டையாக வர, நீ இல்லை நீ இங்கேயே வராத, வேறு இடத்துக்கு போ, எங்கள் எல்லாரையும் பாரு, நாங்கள் எல்லோரும் எவ்வளோ ஒரு அழகாக இருக்கோம், எங்களை பார்க்குறதுக்கு ஒரு புத்துணர்ச்சியோடு இருக்க மாட்டேக்கு இருக்கா, ஆனால் உன்னைய பார்த்தா அந்த புத்துணர்ச்சி வராது, நீ எங்ககிட்ட இருக்காமல் நீ வேறு எங்கும் தனியாக போயிரு அப்படின்னு சொல்லி அந்த டேசி தேலியா பூ சொல்லி சொல்லுது. சொன்னதுமே அந்த கற்றாழைக்கு ரொம்ப கவலையாயிருது. அப்படியே கொஞ்ச நாட்கள் போயிடுது. அதுக்கப்புறம் வெயில் காலம் வர ஆரம்பிச்சிருச்சு. வெயில் காலம் வந்ததும் எல்லா மலர்களுக்கும் தண்ணீர் பத்தலை. தண்ணீர் பற்றாம எல்லா செடியுமே ரொம்ப வாடி போயிடுது. தண்ணி தண்ணி அப்படின்னு சொல்லி கேட்குது. ரொம்ப தாகமாக இருக்குது, தாங்க முடியலை, நான் எங்கள் என்ன செய்வோம், வாட்டர் ப்ளீஸ், யாராவது வாட்டர் இருந்தால் கொடுங்களே, ப்ளீஸ் யாராவது வாட்டர் இருந்தால் கொடுங்களே அப்படின்னு சொல்லி எல்லா மலர்களுமே அழுகுது, கவலைப்படுது, சோர்வாகிறது, ரொம்ப கவலைப்பட்டுட்ருக்கு. ஆனால் அந்த கற்றாழை மட்டும் என்ன செய்யுது? சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே வருது. கற்றாழை மட்டும் சிரிச்சிட்டு வரதை பார்த்த மற்ற மலர்கள் எல்லாம் கேட்குறாங்க, நீ மட்டும் என்ன சிரிச்சுக்கிட்டு வர, உனக்கு மட்டும் தண்ணி தாகம் எடுக்கலையா, உனக்கு சோர்வா இல்லையா, இவ்வளோ சந்தோஷமாக இருக்க அப்படின்னு சொல்லி எல்லா மலர்களும் கேட்குறாங்க. கேட்டதுமே உடனே கற்றாழை சொல்லுது, இல்லை இல்லை, என்னோட உடம்புல இருக்கிற ஒவ்வொன்றும் எனக்கு ஒவ்வொரு பயனை தரக்கூடியது. என்னோட இந்த என்னோட இந்த குண்டான இலைக்குள்ளே தான் நான் நிறைய தண்ணி சேமித்து வச்சுருக்கேன். அதனால் எனக்கு தண்ணி தாகம் தேவைப்படும் போதெல்லாம் நான் அதை பயன்படுத்திக்குவேன். அதனால் வெயில் காலங்களில் எனக்கு எப்பயும் சோர்வே கிடையாது, நான் எப்போவுமே சந்தோஷமாக இருப்பேன் என்று கற்றாழை சொன்னவுடன் மற்ற ம மற்ற பூக்களுக்கு ஒரே வருத்தமாகிறது. நம்ம அழகாக இருக்கோம் என்று சொல்லி கற்றாழை நாம் கேலி செய்தோம். ஆனால் நம்ம வெயில் காலம் வந்ததும் நம்மளுடைய அழகு எல்லாமே போயிருச்சு, நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம். ஆனால் கற்றாழை அசிங்கமாக இருக்குது என்று சொல்லி ரொம்ப அசிங்கப்படுத்தினோம். ஆனால் வெயில் காலம் வந்ததுமே கற்றாழை அது எப்பயும் போல் எப்பயும் போலவே இருக்குது. ஆனால் நாம் எவ்வளோ அழகாக இருந்தாலும் நாம் இப்படி ஆகிட்டோம். அதனால் நம்ம யாரையுமே நக்கல் பண்ணக்கூடாது. நாம் செஞ்சது தப்பு என்று வருந்தி எல்லா பூக்களுமே கற்றாழையிடம் மன்னிப்பு கேட்டுச்சாம். கற்றாழைக்கு ரொம்ப சந்தோஷமாயிருதான். இந்த கதையிலேருந்து என்ன தெரியுது? இந்த செடி இந்த மலர்களை போல தான் நம்மளும். நம்ம யாரையும் அசிங்கப்படுத்தக்கூடாது, கேவலப்படுத்தக்கூடாது. ஒவ்வொருத்தட்டையும் ஒவ்வொரு ஒரு திறமைகள் இருக்கும். நம்ம தான் எல்லாத்துலேயும் புத்திசாலின்னு நம்ம பேசக்கூடாது. நன்றி நண்பர்களே. வேறு ஒரு அடுத்த கதையில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ருஷானா. வணக்கம்.